அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைய தினம் 3/8/2025 ஆடி பெருக்கு. மிக அற்புதமான ஒரு நாள். நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நலங்களையும் அள்ளி தரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நான் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் பல பதிவுகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு ஆடிப்பெருக்கு அப்படின்னே தெரியாது, நான் எந்த ஒரு விஷயமும் நான் இன்னைக்கு செய்யலை, இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க கூட இப்போ நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு சூழ்நிலை காரணமாக எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியாத ஒரு நிலை இருந்திருக்கும், அல்லது பூஜை பண்ணுவதற்கான ஒரு சூழலும் அவங்க வீட்டில் இருந்திருக்காது. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இன்னைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, அல்லது மாதவிடாய் தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, பிறப்பு இறப்பு தீட்டுல இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சாலே போதுமானது. நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா வழிபாடுகள்லே மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக நான் நினைக்கிறது வந்து இந்த தண்ணீர் வழிபாடு, அந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்றது. பஞ்சபூதங்களுக்கு எப்படி வந்து 5 தலங்கள் இருக்கிறதோ, ஒரு விளக்கேத்தி வச்சா அதில் இருக்கக்கூடிய அக்னி சாட்சியாக நம்முடைய விருப்பத்தை கடவுள்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறோம். அதே போலதான் தண்ணீரும். ஆனால் அக்னியை விட தண்ணீருக்கு வந்து இருக்கக்கூடிய ஞாபகத்திறன் வந்து அசாத்தியமானது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் நம்ம என்ன சொல்லி வேண்டுறோமோ அதை வந்து உள்வாங்கிக்கும், அதன்படியே அது வந்து நம்மளை வழி நடத்தும். இந்த தண்ணீரை நீங்கள் வந்து ஒரு மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அணுக்கள்லாம் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை அதனிடம் சொல்லும் பொழுது நன்றி, வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி, நிம்மதி அப்படின்னு சொல்லும்போது இதனுடைய பேட்டர்ன் வந்து அழகா பூ மாதிரி, ரங்கோலி மாதிரி தெரியுமா. இதுவே நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி நெகட்டிவான வேர்ட்ஸ்லாம் சொல்லும் பொழுது அதோட டிசைனை வந்து பார்க்கவே சகிக்காதான். அத்தகைய சக்தி வந்து அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய அணுக்களுக்கு இருக்குது. அதனால இந்த நல்ல நாள்ல ஏன் நான் தண்ணீரை எடுத்திருக்கிறேன், இன்னைக்கு காலையில நான் அரிசியில 2 காய்களை வைக்க சொல்லியிருந்தேன், அதை பார்க்காதவங்க பார்த்து பயனடைங்க. இந்த நாளுக்கான ஹீரோவே யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் தான். ஆமா, தண்ணீர் தாய்க்கு நம்ம நன்றி சொல்வதற்காக தான் இந்த ஆடிப்பெருக்கு விழாவே எடுக்கிறோம். நம்ம வீட்டில் எது வந்து தண்ணீரோட ஆதாரமாக இருக்கிறதோ, அது டேங்கோ சம்போ இல்லை சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் கூடமோ எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதற்கு நம்ம மரியாதையையும் நன்றியையும் செலுத்துகிறோம். ஸோ இந்த தண்ணீரை நம்ம இன்னைக்கு ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க. நீங்கள் பீங்கான் கப்பில் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். குறிப்பிட்ட நேரம் அப்படின்லாம் இதுக்கு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு இன்னைக்கு நைட்டு நான் 10 மணிக்கு இதை பார்த்தேன், 11 மணிக்கு பார்த்தேன், 12 மணிக்கு தான் நான் இதை பார்த்தேன், இப்போ நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம்.
மற்றவங்கிட்ட போய் கேட்கணும், இல்லை என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்கணும்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நீங்கள் வந்து உங்கள் கைகளில் வச்சுட்டு இதில் ஒரு முக்கியமான பொருள் போட போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இலை. இந்த இலை மட்டும்தான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் டேமேஜ்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் இதை எடுத்துருக்கிறேன். மீதி எல்லாம் கிழிஞ்சி ஓட்டை அதை மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கல. பட் இலை சின்னதாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் எந்த நிற பேனா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்கெட்சோ பால் பாயிண்ட்டோ எது வேணாலும், அல்லது மார்க்கர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வந்து நீங்கள் முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே நீங்கள் எழுதலாம். இது வந்து குறிப்பிட்ட ஒரு மதம் சார்ந்த மக்கள் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், அல்லது உங்களுக்கு தெரிந்த கிறிஸ்துவ சகோதரர்கள் நண்பர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் நண்பர்கள், அவர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இது வந்து யூனிவர்சலாக வேலை செய்யும். குறிப்பிட்ட எந்த ஒரு கடவுளை சார்ந்த வழிபாடும் இது கிடையாது. சரிங்களா? தண்ணீர் அப்படிங்கிறது அனைவருக்கும் பொதுவானது. நமக்கு இன்னைக்கு ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறதால நம்ம இந்த வழிபாடு செய்யறோம். அப்படி இல்லைன்னா பொதுவாக எல்லாருமே செய்யலாம். இதில் நீங்கள் மகிழ்ச்சி, நிம்மதி, பணம், ஆரோக்கியம், நல்லுறவு, நல்ல பழக்கம், வெற்றி, அதிக மதிப்பெண், ஒழுக்கம் அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். நெகட்டிவான வேர்ட்ஸை எழுதாதீங்க. இங்கேயும் எழுதலாம், பின்னாடியும் எழுதலாம். தொழிலில் வெற்றின்னு எழுதினாலே போதும். அது தொழிலில் வெற்றியோ அல்லது வழக்கில் வெற்றியோ இல்லை வந்து ஒரு தேர்வில் வெற்றியோ, வெற்றி. அந்த மாதிரி கணவர் என் கூட சரியாக பேச மாட்டேங்கிறாருன்னா நல்லுறவு, ஒற்றுமை, முன்னேற்றம், லாபம், ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம எது வேணாலும் எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த இலையை நீங்கள் உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு, லெஃப்ட் ஹேண்ட் மேலே வைங்க. நான் மொபைல் வச்சுருக்கிறதால என்னால் இப்போ செஞ்சு காமிக்க முடியாது. லெஃப்ட் ஹேண்ட் இப்போ கீழே இங்கே லெஃப்ட் ஹேண்ட் இருக்குதுன்னா லெஃப்ட் ஹேண்ட் மேலே வச்சுட்டு ரைட் ஹேண்டால் இப்படி மூடிக்கோங்க. இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடிலாம் பண்ணுவோம்ல, அதை மாதிரி நீங்கள் உங்களுடைய மடி, நம்ம சப்பளங்கால் போட்டு உட்காரோம், இல்லை நீங்கள் சேரில் உட்காந்தாலும் சரி, லெஃப்ட் ஹேண்டுக்கு மேலே இந்த இலையில எழுதின இலைய லெஃப்ட் ஹேண்ட் மேலே வச்சு அதுக்கு மேலே இதை மூடிக்கிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. எனக்கு வேண்டியது எல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ட்டா, நான் இதில் எழுதலை, ஜஸ்ட்டு இந்த இலையை வந்து இந்த தண்ணீரில் போட்டுடுங்க. எழுதின இலையை இதில் எல்லாம் எழுதியிருக்கணும், சரிங்களா? இல்லைன்னா நானே எழுதிடுறேன். இப்போது நம்ம இந்த இலையில மகிழ்ச்சி, நிம்மதி, பணம்னு எழுதியிருக்கிறேன். பின்னாடி வந்து ஆரோக்கியம், லாபம், முன்னேற்றம் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இதை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு, இடது உள்ளங்கையில் வச்சு வலது கையை அது மேலே மூடுங்க. மூடிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த இலைகளை இந்த தண்ணீரில், சாதா தண்ணீர் தான் இது, சரி, இதில் போட்டுடுங்க. நீங்கள் வேணும்னா பச்சை கற்பூரம் சேர்க்கலாம், ஜவ்வாது சேர்க்கலாம், மல்லிகை பூ வாசனையான மலர்கள் சேர்க்கலாம், அல்லது ரோஜா இதழ்கள் சேர்க்கலாம். உங்களுடைய விருப்பம் தான் அது. இதை மாதிரி வச்சுட்டு இந்த கிளாஸை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹாலோட வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் கார்னர், ஈசான்ய மூலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் தூங்கிட்டாங்க வீட்டில் அப்படின்னா நீங்கள் இதை செய்யுங்க, சரிங்களா? உங்கள் ஹாலோட ஈசான்ய மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னரு, வடகிழக்கு, அந்த இடத்துல வச்சிடுங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் இந்த இலையாலே இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க, உங்கள் வீடு மட்டும்தான், அதாவது உங்கள் பீரோ வச்சுருக்கிற இடம், உங்களுடைய பெட்ரூம் பெட்டுக்கு கீழே, ஹாலில், எல்லா இடத்துலையும், மூலையில், முக்கியமாக எல்லா மூலையிலையும் தெளிங்க, சரிங்களா? ஜஸ்ட்டு எல்லா இடத்துலையுமே தெளித்து விட்டுடுங்க. தெளிச்சிட்டு இந்த இலையை நீங்கள் டிஸ்போஸ் கால் படாத இடத்துலையோ இல்லை பூச்சாடியிலையோ போட்டுடலாம். இந்த தண்ணீரை உங்கள் வண்டி வாகனங்களுக்கும் நீங்கள் தெளிக்கலாம். ஸோ இப்படி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்று இரவு இந்த ஒரு வழிபாடு மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இன்று நாம் செய்யக்கூடியது பல மடங்கு பெருகும். அப்படிங்கிறதால நீங்கள் இன்னைக்கு பணம் கேட்டிங்கனாலும் பெருகும், ஆரோக்கியம் கேட்டிங்கனாலும் பெருகும், ஒற்றுமை கேட்டிங்கனாலும் பெருகும், லாபம் கேட்டிங்கனாலும் பெருகும். எது நீங்கள் மனதார கேட்குறீங்களோ அது உங்ககிட்ட திரும்ப திரும்ப பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப எளிய வழிபாடு, எல்லாருமே செய்யுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.